திரையுலகைச் சேர்ந்த பெண்களுக்கு ஆண்களின் இடையூறு ஏற்படாமல் தவிர்க்க தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் செயல்பட வேண்டும் எனவும் அதுவே தன் அனுபவம் எனவும் இளம் நடிகை மிருணாளினி கருத்து தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அமைந்துள்ள ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியின் நூற்று முப்பத்தி இரண்டாவது ஆண்டு விழா நான்கு நாட்கள் நடைபெறுகிறது. இன்று நடைபெற்ற முதல் நாள் விழாவில் பிரபல நடிகை மிருணாளினி ரவி கலந்து கொண்டார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், நிதி சுதந்திரம் உள்ளிட்ட தேவைக்காக திரையுலகிற்கு வர விரும்பும் இளம்பெண்கள் முதலில் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து நன்றாக படிக்க வேண்டும் எனவும் பின்னர் திரையுலகிற்கு வந்தால் சிறப்பாக இருக்கும் எனவும் கூறினார். திரைப்படங்கள் வெளியானவுடன் இணையதளங்களில் வெளியிடப்படுவதால் திரைக்கலைஞர்களுக்கு பாதிப்பு இல்லை எனவும் ஓடிடி, வெப் சீரியஸ் உள்ளிட்ட தளங்களால் தங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருவதாக கூறினார். படித்த பெண்கள் திரைத்துறைக்கு வரும்போது பொறுமையாக முடிவெடுத்து தங்களுக்கான பாதுகாப்பை தாங்களே கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் எனவும், அது மட்டுமல்லாமல் எந்த துறையிலும் பெண்களுக்கு இடையூறு காணப்படும் நிலையில் பெண்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளும் வகையில் செயல்பட வேண்டும் எனவும், அவ்வாறு தன்னைத்தானே தற்காத்துக் கொண்டு பிறரது இடையூறு ஏற்படாமல் பார்த்துக் கொள்வதாகவும் கூறினார். அடுத்து தெலுங்கு திரைப்படத்திற்கான வாய்ப்பு வந்துள்ளதாக தகவல் தெரிவித்தார்.
So one thirty second year celebrate பண்ணுறாங்க Scott Christian College. It's a privilege என்ன இங்கே எங்களை வந்து கூப்பிட்டு இங்கே வந்து கெஸ்டாக கூப்பிட்டதுல இந்த செலிப்ரேஷனில் கலந்துக்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
இல்ல, மத்த ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டுல வந்து எப்படி இருக்கு சினி ஃபீல்டு, சினி இண்டஸ்ட்ரி?
நல்லா தான், மற்ற ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டுல நல்லா தான் இருக்கு, நல்லா தான் போயிட்டு இருக்கு.
மத்த மத்த ஸ்டேட்டை விட தமிழ்நாட்டுல
கனவு தொழிற்சாலையான திரையுலகத்துக்கு வரக்கூடிய வரணுங்கிற ஆ- ஆதங்கம் இருக்கக்கூடிய இளம் பெண்களோட எண்ணிக்கை அதிகரி அதிகரிச்சு அந்த பெண்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன?
ம் First of all I think பெண்களுக்கா இருக்கட்டும் எல்லாருக்குமா இருக்கட்டும் ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ரொம்பவே முக்கியம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பராக ஒரு பேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். But at the same time நமக்கு எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக எஜுகேஷன் முடிச்சுட்டு சினிமாக்கு வாங்கன்னு தான் நான் அட்வைஸ் பண்ணுவேன். ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருந்தால் நம்ம அதுக்கப்புறம் டிசிஷன்ஸை இன்னும் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு நல்லா எடுக்கலாம். ஸோ அப்படி இருந்தால் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
புதிய திரைப்படங்களுடைய படங்கள் வந்து அந்த காலத்துல நிறைய நாள் ஓடிச்சு.
ம்
இப்ப படங்கள் வந்து காலையில் ஒரு படம் இறங்குதுன்னா சாயங்காலமே அது டூப்ளிகேட் படமா மொபைல்லேயே பார்க்குற அளவுக்கு வந்துருது.
ம் ம் ம்
அப்ப இந்த இண்டஸ்ட்ரி இப்போ எப்படி இருக்கு?
இண்டஸ்ட்ரி வந்து இப்போ ஓடிடி இன்னொரு பிளாட்ஃபார்ம் வந்ததுனால ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இன்னும் அதிகமா தான் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடி வெறும் ஃபிலிம்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்ப அப்படி இல்லாம எங்களுக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம்லயும் இருக்கு, மியூசிக் ஆல்பம்ஸ் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய தான் வந்திருக்கு. அது வந்து மக்களுக்குமே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒர்க்கிங் பீப்புள் இருக்காங்க, எல்லாருனாலையும் தேட்டரும் போக முடியாது. அதே மாதிரி தேட்டர் போற ஆடியன்ஸ்க்காக கேட்டர் பண்றதுக்கு தேட்டர் ஃபிலிம்ஸும் வருது. ஸோ இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் சினிமா நல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
திரைப்பட நடிகர் தவெக தலைவராக இருக்கிறாரு. நீங்க அவருக்கு வாழ்த்து சொல்றீங்களா எப்படி?
ம் கண்டிப்பா கண்டிப்பா. Yeah, my best wishes.
இந்த ham Hema கமிஷனுடைய report Kerala திரையுல திரையுலகத்தை வந்து புரட்டி போட்டுது. தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா? உங்க பார்வையில தமிழ் திரையுலகத்துல நடிக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது எப்படி இருக்கு?
சி நான் அதுதான் ஜென்ரலா சொல்றேன் இல்லையா? நான் ஜென் நான் ஜெனரிக்கா சொன்னது வந்து ஒரு ஒரு படிச்சுட்டு ஒரு ஒரு நிதானம், ஒரு பேஷன்ஸ் எல்லாமே இருந்தா ஒரு ஒரு செயல்லையுமே அந்த சிந்தனை சிந்திக்கணும், யோசிக்கணும். ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கும் போது நம்ம டப்பு டப்புன்னு மோஸ்ட்லி நம்ம எடுக்கிற டிசிஷன் எல்லாமே நம்ம ஃபினான்ஸ் பேஸ்டாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த இண்டிபெண்டன்ஸ் இருந்தாலே நம்ம பேஷன்ஸை வச்சுட்டு நம்ம எடுக்கிற டிசிஷன்ஸ் நல்லா இருந்தாலே சேஃப்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
இந்த பெண்களுக்கு வந்து திரையுலகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய வந்து தொந்தரவு அந்த மாதிரி இருக்குதா?
ம்
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் உண்டா?
நம்ம தொந்தரவா இல்லாம பாத்துக்கிட்டா தொந்தரவு இருக்காது.
உங்களுக்கு அந்த மாதிரியான கசப்பான அனுபவம் ஏதாவது உண்டா?
இல்ல, அதுதான் நான் தொந்தரவு இல்லாத மாதிரி நானே பாத்துக்கிட்டேன். அதனால எனக்கு அந்த அனுபவம் அந்த அனுபவம் வந்து நம்ம கையில தானே இருக்கு. அதனால அதுக்கான இடம் நம்ம விட்டா ஆஹ் இடம் விடாம நான் இருந்திருக்கேன். ஐ மீன் இடம் விடாம நான் பாத்துக்கிட்டேன். அதனால எனக்கு அந்த பிரச்சனை எதுவுமே இல்லை.
இந்த காலத்துல இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இந்த காலம் நான் சொல்ல மாட்டேன், எல்லா காலத்துலயுமே எல்லா ஃபீல்டுலயுமே வந்து எல்லா விதமான பிரச்சனையும் இருக்கும். ஒரு ஒரு மென் வந்து ஒரு விமனுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், சம்டைம்ஸ் விமன் மென்னுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு இண்டிவிஜுவலா தான் இருக்கு. அது ஃபீமேல் மென்னு நான் பிரிக்க விரும்பல. ஒரு இண்டிவிஜுவலா நம்ம ஒழுங்கான டிசிஷன்ஸ் அண்ட் ஒழுங்கான லிமிடேஷன்ஸோட இருந்தா யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராதுன்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்து என்ன மூவிக்கெல்லாம் கமிட் ஆயிருக்கு?
வெப் சீரிஸ் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது சோனி லிவ்ல. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
அதர் லாங்குவேஜ் மூவிஸ் ஏதாவது?
இல்லை, அதர் லாங்குவேஜ் வந்து ஸ்கிரிப்ட் கேட்டுட்டு இருக்கேன், இன்னும் வந்து டிசைட் பண்ணல பண்ணல தெலுங்கு தான், தெலுங்கு அண்ட் தமிழ் போயிட்டு இருக்கு.
எந்த லாங்குவேஜுக்கு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.